அவர்களே நீங்கள் ராணுவம் போலீஸ் அதில் சம்பந்தப்படுத போதைப் பொருள் விஷயத்தில் சம்பந்தப்படுகிறதை ஒப்புக்கொண்டதுக்கு வந்து நான் உண்மையிலே வரவேற்கிறேன் பாராட்டுறேன் என்னடால் இதுக்கு முதல் வந்த அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு விசேடமாக யாழ் மாவட்டத்தில் எட்டு லட்சத்து முப்பதாயிரம் மக்கள் வாழ்ந்தார்கள் ஆனால் இன்றைக்கு நாங்கள் திரும்பி பார்க்கின்ற போது ஆறு லட்சம் ராமலிங்கம் சந்திரசேகர் யூ ஹேவ் ஃபோர்டீன் மினிட்ஸ் கௌரவ சபாநாயகர் அவர்களே නන්්‍රී එන ඉඳ සන්දර්පතය කොටතෙටේ. විිශේෂන්ම මේ නියෝජ කතානායකතුමනින්. මේ අයවය පිළිබඳව උතුරෙන් හැසන කතා රත්න උතුර ඉන්න විද්ුවතුන් නරා කියන කතා සමාර කතා තිබෙනවා. අන්න ඒ කතාවලින් එකක් තමයි විශේෂයෙන්ම ගත්තර පස්සේ දැ මේසර අයවය තැක. ගැලන්සරේ අය වැත්තරේ නත්න අපේ ආණ්ඩුවු බලයට පත්වුවට පස්සේ අපි වැඩිහෙම මැදිත් වනේ ජාතික සමග ගොඩනකි. ජාතික සමගය කියන්නේ අධ්‍යාවශිකක් කියනක අපි දන්නම අපි ආණ්ඩුවත් දන්නව අපේ ජනාපිතුමක් දන්නව අන්න ඒ නිසා අපි වැඩිහෙම් කතා වනේ අපි කතිකාවන් නැදුනේ ජාතික සමගියශක්තිමත් කරන දිසාාව. මේග පෙරේදා මේ පෞගියත්න මේ අයවය ඉදිරිපත් කරපු දවසයඉදලා. මේ මන තුරුත් අපි බන්නකොට ඒක සිංහල මින්සු ගත්තත් තරේ දැමල් මනිසුගත්තත් තරී නත්තං සියලුම ජාතිකත්වයන් ගත්තත් තරිී. එබගේ ඒ ජාතිකත්වයන් මිනිසු පමණක් නෙවෙේ ඒක ඉන්න තරුණයන් තරුණයන් සියලු දෙනාම ප්‍රංසා ප්‍රසංසා කරන අයවයක් කියනක විවාදයන්න. එකම ජනමාදවේදෙන් ගත්තත්තරි විශ්ෂමාජමාදයවල ගත්තත්තරි විශේෂෙන් දෙමලින් දෙමල බාසා කතා කරන ඒක පිට රටවල් බල ඉන්න ඩයිස් පෝරාවෙන් ගත්තාත්තරි. සියල්හු දෙනාම මට ඊ ්‍යාපනය විශ්වවිධාලී මාචාරවර කතා කලක කතාවත් තමයි. සන්දසේක මේ ඇමැතුමා, මේට කලින් ගත්වට පස්සේ මේ අයවයක් ආවට පසේ අයවයේද අන්න යාපනයට අරකන මේකන දෙමළ ජනතාවට මේ කන හරකන නැත්වම් කඳුකරයට මේකන නැත්ම මුසුන් ජනතාවට මේකන ඒම කියන කතාවක් අප මම උනත් කියලා තිය නොකිලකි. නමුත් මේසනේ ඔගොල්න්ගේ වාර්තාටික අපිය අරම් බැලුව කිසිදු තැනැකින් අපිට සනාන් කරන්න බැරිවෙලා තිබෙනවා. හොයි පලාත්ට දැනත් කොයි ජනතාවට අ අඩුක්කොට සල කලා තියෙන්නේ. සියහම ජනතාවට සියහුම පැතිවලින් මේකේ සලකලා තියෙන අයවයක් එම නිසා ඕගොල් ඉදිරියේදී ගත්න ඉදිරියේදී ගෙනාපු කලින් ගෙනාපු ජාචික සමගිය තවත් සක්තිමත් කරන අයවයක් මේකයි සන්දසේ කරමතුමා කියලා මටකකි. ஆம் சபாநாயகர் அவர்களே பிரதி சபாநாயகர் அவர்களே விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக நாங்கள் பேசுகின்ற போது இந்த வரவு செலவு திட்டத்திலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்களுக்கெண்டா இது வந்து சரியாமல் இருக்கலாம் என்றால் அவர் எதிர்கட்சி அரசியல் எதிர்ப்பு அரசியலையே நாட்டம் கொண்டு இருக்கின்றவர்களுக்கு இது சம்பந்தமாக விமர்சனங்களை மாத்திரம் முன்வைக்கலாம் இருந்த போதிலும் கூட நான் ஒரு விடயத்தை சொல்கின்றேன் இந்த வரவு செலவு திட்டம் என்பது இலங்கையில் இருக்கின்ற தமிழ் சிங்கள முஸ்லீம் அனைவரும் அது மாத்திரமில்லை இருக்கின்ற ஊடகங்களா அனைவருமே இந்த வரவு செலவு திட்டம் என்பது மக்களுக்கான வரவு செலவு திட்டம் என கூறுகின்ற ஒரு வரவு செலவு திட்டமாகும் அந்த வகையில் எனக்கும் பெருமையாக இருக்கின்றது எங்களுக்கும் பெருமையாக இருக்கின்றது எங்கள் அரசாங்கத்துக்கும் பெருமையாக இருக்கின்றது அந்த வகையில் தான் நான் இன்றைக்கு விஷயமாக நான் இருந்து பேசக்கூடிய விஷயங்களில் முக்கியமான விஷயமாக நான் எடுத்துக்கொள்ள இருந்தேன் என்றால் விஷேடமாக இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்ற போது இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக பேசப்படுகின்ற பொழுது கூடுதலாக வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக நாங்கள் பேசுகின்றோம் அதே நேரத்தில் இன்றைக்கு விஷேடமாக வடகிழக்கு பிரதேசங்களில் வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக பேசுவது குறைவாக காணக்கூடியதாக இருக்கும் அவர்களும் கூட இது சம்பந்தமாக அந்த மக்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக பேசுகின்றார்களா என்று பார்க்கின்ற பொழுது கேள்விக்குறியான விடயமாகவும் இருக்கின்றது ஒரு ஒருவிடயம் இருக்கின்றது கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே உங்களுக்கும் கூட நன்றாக தெரியும் இன்றைக்கு தமிழ் மக்கள் விஷேடமாக இந்த விஷேடமாக இந்த கார்த்திகை மாதம் என்பது முக்கியமான மாதம் அது மாத்திரமல்ல இந்த மாதங்களில் தான் விசேடமாக மாவீரர்களை நினைவு கூறுகின்ற மாதம் அது மாத்திரமல்ல விசேடமாக வடகிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்கள் தாங்களுடைய பிள்ளைகளை நினைவு கூறுகின்ற மாதம் அப்போ அந்த மாதத்தில் இருந்து கொண்டு நாங்கள் திரும்பி பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது இன்றைக்கு பல தசாப்தங்களுக்கு முன்பு இருந்து இந்த நாட்டுக்கு ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் அல்லது தமிழ் மக்களுக்கு எதையாவது செய்ய வேண்டும் என போராடிய இளைஞர்கள் அல்லது போராடிய மக்கள் எதிர்பார்த்தது என்ன அவர்களுடைய எதிர்பார்ப்பு அவர்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொள்கின்ற போது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் அங்கு இருக்கின்ற மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் சந்தோஷமாக வாழ வேண்டும் அந்த அந்த வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக வேண்டி அவர்கள் போராடி இருந்தால் இன்றைக்கு அந்த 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 இளைஞர்களுடைய அல்லது அந்த மக்களுடைய கனவினை நனவாக்குகின்ற செயற்பாடுகளை எந்த ஒரு தமிழ் கட்சியாவது எந்த ஒரு தமிழ் அரசியல்வாதியாவது அன்றைய காலகட்டங்களில் அன்றைய இளைஞர்கள் யுவதிகள் செய்து அர்ப்பணிப்பு தியாகங்களை செய்கின்றார்களா புரிகின்றார்களா என்று பார்க்கின்ற பொழுது கேள்விக்குறியான விடயங்கள் அது மாத்திரமல்ல அன்றைக்கு அவர்கள் எதிர்பார்த்த இன்றைக்கு இந்த வடகிழக்கு பிரதேசம் என்பது எங்களுக்குள்ள இருக்குமே தெரியும் இன்றைக்கு ஒருபுறம் புறம் மக்கள் தொகை குறைந்து கொண்டு வருகின்றது வறுமை கூடிய மாகாணம் என்று பார்க்கின்ற பொழுது வடக்கு மாகாணம் அடுத்து கிழக்கு மாகாணம் இன்றைக்கு இன்றைக்கு இந்த அது மாற்றமல்ல இன்றைக்கு தேசிய உற்பத்திக்கு கூடுதலான பங்களிப்பு செய்கின்ற மாகாணங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது குறைந்த பங்களிப்பு செய்கின்ற மாகாணம் வடக்கு மாகாணம் அடுத்ததாக கிழக்கு அடுத்ததாக ஊவா மாகாணம் அப்போ அந்த வகையிலிருந்து பார்க்கின்ற போது எங்களுக்கு தெரிகின்றது எங்களுடைய மாகாணங்களுக்கு கடந்த காலங்களில் இந்த நாட்டில் ஆட்சி செய்த ஆட்சியாளர்களால் இந்த பிரச்சனைகளை ஏறத்தும் பார்க்கவில்லை இந்த பிரச்சனைகளுக்கு வழங்கவில்லை அவர்கள் அவர்களுடைய மடிகை மாத்திரம் நிறைத்துக் கொள்கின்ற அரசியலை முன்னெடுத்தார்களே தவிர தமிழ் மக்களுடைய அல்லது முஸ்லிம் மக்களுடைய அல்லது மலைக மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை அப்போ அதன் விளைவாகத்தான் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் என்றாக தெரிகின்றது இன்றைக்கு வடக்கில் ஏற்பட்டிருக்கின்ற நிலைமை விசேடமாக ஆயிரத்து கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு விசேடமாக யாழ் மாவட்டத்தில் எட்டு லட்சத்தின் முப்பதாயிரம் மக்கள் வாழ்ந்தார்கள் ஆனால் இன்றைக்கு நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது ஆறு லட்சத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு விசேடமாக யாழ் மாவட்டத்தில் எட்டு லட்சத்தின் முப்பதாயிரம் மக்கள் வாழ்ந்தார்கள் ஆனால் இன்றைக்கு நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது ஆறு லட்சத்து பத்தாயிரம் மக்கள் தான் வாழுகின்றார்கள் அன்றைக்கு பதினோரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள் இன்றைக்கு ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடுத்த வருடம் இது ஐந்தா நான்கா என்பது கூட சொல்ல தெரியாது ஒரு நிலைமை அப்படியே சொன்னால் எங்களுடைய அரசியல் அரசியல் இருப்பின்றிக்கு கேள்விக்குறி ஆகியிருக்கின்றதா இல்லையா இன்னைக்கு எங்களுடைய அரசியல்வாதிகளுடைய பயணம் என்பது வேறு எதுவும் தாங்களுடைய இருப்பு தாங்களுடைய எம்பி பதவிகளை மாத்திரம் தக்க வைத்துக் கொள்கின்ற போது அந்நாளைக்கு அந்த எம்பிமார்களை கூட தெரிவு செய்வதற்கு கூட மக்கள் இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டு இருக்கின்றது அந்த நிலைமைக்கான காரணத்தை நாங்கள் நல்ல முறையில் கண்டு கொண்டு அந்த நிலைமைகளில் இருந்து அந்த மக்களை மீட்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அந்த நடவடிக்கைகளை எடுப்பதற்கு வேறு எதுவும் விஷேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் அந்த ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது மறுபிரசில் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் வேகமாக இன்றைக்கு தமிழ் மக்கள் நாட்டை விட்டு வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள் அந்த வெளியேற்றின் காரணமாக எங்களுடைய தமிழ் மக்களுடைய குடி மேலும் குறைந்து வருகின்றது அந்த அந்த நிலைமையின் காரணமாக அது மாத்திரமல்ல கல்வி ரீதியாக நாங்கள் எங்களுக்கு எல்லோருமே பெருமையாக பேசுகின்ற கல்வி புலத்துள் உள்ளவர்கள் வேறு எங்குமல்ல வடமாகாணத்தில் அல்லது யாழ்ப்பாணம் யாழ்ப்பானியர்களை கூடுதலாக கல்வி கற்றவர்களாக கடந்த காலத்திலிருந்து போற்றப்படுகின்ற ஒரு விடயம் ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் அந்த கல்வி நிலவை கடந்த பத்தாண்டுகளாக தொடர்ச்சியாக பின் தங்கிய நிலை பின்தங்கிய நிலையை நோக்கியே நகர்ந்து கொண்டு வருகின்றது ஆனால் ஒன்றை மறந்துவிட வேண்டாம் கடந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களில் நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு இருக்கின்ற வடக்கில் இருக்கின்ற கல்வியாளர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி கல்வி கற்கின்ற பிள்ளைகள் எடுத்துக்கொண்டாலும் கூட ஒரு புதிய நம்பிக்கை பிறந்திருக்கின்றது என்று கூறப்படுகின்றது நிச்சயமாக இன்றைக்கு இந்த கல்வி புலத்தில் உள்ளவர்களுடைய கல்வியை மேம்படுத்துகின்ற நடவடிக்கையை எடுக்க முடிவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களே தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்திற்கு மாத்திரமே என்பதை நீங்களும் புரிந்து கொள்வீர்கள் என்று தெரிகின்றது அப்ப அந்த வகையில் விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் அப்ப அந்த வகையான ஒரு பிரச்சனை இருக்கின்றது அது மாத்திரமல்ல அது எல்லாருடைய பாரிய பிரச்சனை ஒன்று இருக்கின்றது போதை பொருள் மாப்பியாக்கள் இன்றைக்கு வடக்கை ஆளுகின்றது வடக்கில் அச்சம் கொள்கின்றது அந்த நிலைமையில் இருந்து அதை மீட்பதற்கு வேறு எந்த ஒரு அரசியல்வாதிகளும் இங்கே இருக்கின்ற நீங்கள்லாம் ஆதரவு இந்த இந்த சஜித் சனியினரை சார்ந்தவர்கள் அல்லது அவர்கள் கும்பலை சார்ந்தவர்கள் எடுத்துக்கொண்டால் கூட மனகோடைசனுக்கு நன்றாக தெரியும் அந்த கும்பலை சார்ந்தவர்களை கடந்த கால இன்றைக்கு நேற்றுள்ள எழுபத்தெட்டாம் இருந்து இந்த நாட்டில் அந்த வகையான ஒரு மாப்பியாக்களை உருவாக்குகின்ற நாசகரம இலையை உருவாக்குகின்றவர்களை உருவாக்கி இருக்கின்றார்கள் அந்த உருவாக்குகின்ற போது அவர்களே ரெண்டு கல்விகள் நீங்கள் சொன்னீங்க இப்ப இந்த கடைசி ஏழு மாதங்களாக கல்வி கொஞ்சம் எழும்பதுண்டு என்னத்தை வச்சு சொல்றீர்கள் அதை கொஞ்சம் ஆதாரபூர்வமாக வந்து சொல்லுங்க ரெண்டாவது விஷயம் வந்து உங்களுக்கும் தெரியும் வடகிழ வந்து கிழக்குல வந்து ராணுவம் போதைப் பொருளுக்கு வந்து பிரதான காரணம் எப்போ நீங்கள் இராணுவத்தை வந்து வெளியேற்ற போகிறீர்கள் ஒன்று அதாவது நான் முதலில் முதலில் சொன்னது போன்று கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே கல்வி ரீதியாக விசேடமாக இன்று கடந்த காலங்களில் நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது அதாவது கொழும்பில் அதாவது யாழ்ப்பாணத்தில் கல்வி கற்பதற்கு பதிலாக பிள்ளைகளை கொழும்புக்கு அனுப்புகின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது மேலாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது கூடுதலான பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு நூற்றுக்கு அதிகமான பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு நிலைமைக்கு நிர்பந்தத்துக்குள்ளாகியிருக்கின்றால் காரணம் இந்த போதைப் பொருள் மாப்பியாக்கள் உடைய செயற்பாட்டின் காரணமாக ஓ ஆதார போதுமான ஆதாரங்கள் தேவையில்லை அதாவது நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்தால் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றவர்களுக்கு புரிய வேண்டும் தெரிய வேண்டும் இது புலத்தில் உள்ள யதார்த்தம் இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டால் அதற்கு நான் செய்வதற்கு ஒன்றும் கிடையாது இரண்டாவதாக நீங்கள் சொன்னீர்கள் விசேடமாக இந்த பிரச்சனைக்கு பின்னால் இராணுவம் இருக்கின்றது என்று போலீஸ் இருக்கின்றது என்று அதில் உண்மை இருக்கின்றது ஆனால் ராணுவம் போலீஸும் வேறாக இல்லை அங்கு இருக்கின்ற மாப்பியாக்கள் அப்ப அந்த மாப்பியாக்களோடு இணைந்திருக்கின்றது அந்த மாப்பியாக்களோடு அங்கு இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளும் பிணைந்திருக்கின்றார்கள் அப்ப அது மாத்திரமல்ல அந்த அரசியல்வாதிகள் அண்மையில் கைது செய்யப்பட்டும் இருக்கின்றார்கள் கஜன் அம்பலம் அமைச்சர் அவர்களே அமைச்சர் அவர்களே நீங்கள் ராணுவம் போலீஸ் அதில் சம்பந்தப்பட்ட போதைப் பொருள் விஷயத்தில் சம்பந்தப்பட்டதை ஒப்புக்கொண்டதுக்கு வந்து நான் உண்மையிலே வரவேற்கிறேன் பாராட்டுறேன் என்னடால் இதுக்கு முதல் வந்த அரசாங்கங்கள் அப்படி இல்லை மாஃபியாக்கள் என்று சொன்னீங்கள் ஆனால் நான் கேட்கிறது நான் கேட்கறது வந்து நீங்கள் நீங்கள் இந்த ராணுவத்தை நீங்கள் ராணுவத்தை வந்து பொறுப்பு கூற வைக்காமல் இருக்கிற வரைக்கும் வந்து நீங்கள் இந்த மாஃபியாக்களையும் வந்து இல்லாமல் பண்ண போகிறது இல்லை ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் வந்து வட வந்து ஒரு பிரிவ் ராமத்தை ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற போலீசார் மீதோ பழி சொல்லப்படுகிறார் அதில் இருக்கின்ற ஒரு சிலர் ஒரு சிலருடைய செயற்பாடுகள் இருக்கின்றது அதே நேரத்தில் ஒன்று மறந்துவிடக்கூடாது வேற எதுவுமே இல்லை உங்களுடைய அரசியல் கட்சிகள் உங்களுடைய நண்பர்களுடைய அரசியல் கட்சியினுடைய பிதாக்களும் கூட இந்த மாப்பியா கும்பலுக்கு பின்னால் இருக்கின்றார் உங்களுடையதல்ல உங்களுடைய உங்களுடைய நண்பர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களும் கூட இருக்கின்றார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது எது எவ்வாறான போதிலும் கூட

ஓகே சரி பரவாயில்லை இருந்த போதிலும் கூட விசேடமாக நான் கடைசியாக சொல்லிக்கொள்கின்ற ஒரே ஒரு வார்த்தை தான் வேறு எதுமல்ல இன்றைக்கு நாங்கள் இந்த அபிவிருத்தி திட்டங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட பாரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கின்றோம் அது மாத்திரமல்ல மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் கட்டியெழுப்பியிருக்கின்றோம் அந்த நம்பிக்கையின் ஊடாக விசேடமாக நாட்டில் இருக்கின்ற தமிழ் சிங்கள முஸ்லீம் போக மலை உள்ளிட்ட அனைத்து மக்களையும் அனைத்து திரட்டுகின்ற செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம் அந்த முன்னெடுப்பை மேலும் மெருகூற்றுகின்ற விதமாக எதிர்வரும் செப்டம்பர் டிசம்பர் மாதத்திலே ஸ்ரீலங்கா டே அல்லது இலங்கையிற்கான தினத்தை உருவாக்கி அந்த தினத்தினூடாக இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து மக்களையும் ஒரு கொடியின் கீழ் கொண்டு வந்து அந்நாட்டில் இருக்கின்ற தேசிய ஒற்றுமை மதங்களுக்கிடையே நல்லிணக்கம் சமத்துவத்தை உருவாக்குகின்ற செயற்பாடையை நாங்கள் முன்னெடுக்கப் போகின்றோம் அந்த முன்னெடுப்பின் பொழுது நிச்சயமாக வடக்கு அல்லது யாழ்ப்பாணம் இன்றைக்கு இருக்கின்ற யாழ்ப்பாணம் அல்ல எதிர்வரும் காலங்களில் ஒரு முன்னேறிய மலர்ச்சியை நோக்கிய இந்த மாப்பியாக்களிடமிருந்து அரசியல் மாப்பியாக்களிடமிருந்து விடுபட்ட ஒரு யாழ்ப்பாணத்தை உருவாக்குவதற்கு எங்களால் செய்ய முடியும் என்பதையும் கூறிக்கொண்டு அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பின் தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் honorable மெம்பர் i don't have much time there are a lot of cat calls from there on that side we i have to accommodate another speaker before lunch okay I'll give, you, I'll give you a few seconds please yes what is your you point are, of order <laughs> no sir i will give you a point I will, I, will, I will never take a time without a point this is 82 one sir 82 one uh, should i read it or shall i explain sir yeah okay you, you may go sir to meke ti enawa me sabave that should be expunged from the uh, hansard and the pop, uh, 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 satisfactor, uh, satisfactory yeah. apology should be taken හොේනාසේ හොඩබල් මිනිස්ට්‍රය ස්කොල්ටෙත්මි තමුසේ කියලා බැන්න. එතකොටස මගේක සපිට කර. හොල් අර්ෂණ ස්ව නයිදස්ප ඉන්්‍රද secondary generalග intoද. මෙය එක්කරගෙන පිටරට යනවා කිය එක් කියට කිවවා මේ ප්‍රවිලේජ්කට අබයිස මට බැනපයකට මේ විතරක් එක්පන් කරන්නේ. හබයි එකගෙනනවා කිවවා ප්‍රවිලේ් ගාන වාස එකගනයවා කියෙන හොඳද එකක් නෙස මම කවර අක් ගෙන ගැගනය හොන මගෙනවා.හ මහොරර්ෂන යිවල් බිරිග නොතිසද හො පල්ග කැව ගට ලොවිෙක්පිකවි වහට ඇමදේද time. හ ල නිය කතාන යතුමා මෙ මේ ප්‍රශනේදේ ඔබතුමා ඔබතුමායි අවධානයට මේ අරජනාය මන්ත්‍රීවරයා හදා ඔබතුමා තින්නකොට මෙන්න මේකන්න ඉලංකුබරන මන්තමාට සෙම්මරයාඩ කියලා බැන්න සෙම්ම යාාඩි කියන්න උ ගේ හට අර්ඩ